என்னடா உங்க கொள்கை அப்படின்னு கேட்டா தளபதி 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 டே அப்படி கட்டாதியடா அப்படி கட்டாதியே என கேட்கும் போது தலைபதி தலைவிதின்னு கேட்குது அப்படி கட்டாத ஏன் அப்படி கட்டாதப்பா தளபதி தளபதி அது சரிடா கொள்க தளபதி தலைபதி என்னடா சரடாஜ் எதுக்குடா வந்திய டிவி கே டிவி கே டேய் டிவி வாடா விழவர் கிளம்பி வந்துருக்கியே சரிப்பா அப்படி ஓரமா போய் வீங்கப்பாங்க அணில் குஞ்சு அடி அணில் குஞ்சு புலி வெறி கொண்டு வேட்டையாடி போகும்போது குறுக்கு மருக்கமா ஓடும் அப்ப பத்திரமா மரத்தில் ஏறி இருப்பா போய் கிளைய ஏறி குச்சி கொண்டு அணிலே அணிலே ஓரமா போய் விளையாடு அணிலே குறுக்க குறுக்க வராது அணிலே ஒரு மான ஒரு காட்டு அருமைய ஒரு காட்டு ஆடை வேட்டையாடி சாப்பிட்டா புளிக்கு மரியாதை அணில போய் சாப்பிட்டா என்ன இருக்கு அதனால சரி என்ன பண்றது என்னப்பா நினச்சிக்கிட்டு இருக்கான் தம்பி நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன் சிவநாட்டத்தை நீ சினிமாவில் பார்த்திருப்பா ஆனா இந்த சிவ நாட்டத்தை பாப்பா வாரி நாலு மாசத்துல மொத்த ஆட்டத்தையும் என் பக்கம் திருப்பல நாம் பிரபாகர மகளை